ஞானிகள் திரும்பிச் சென்றபின் ஆண்டவருடைய தூதர் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்குத் தப்பி ஓடிச் செல்லும். நான் உமக்கு சொல்லும் வரை அங்கேயே இரும். ஏனெனில் குழந்தையை ஏரோது கொல்வதற்காக தேடப்போகிறான் என்றார். யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்துக்கு புறப்பட்டு சென்றார். ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. ஏரோது காலமானதும் ஆண்டவருடைய தூதர் எகிப்தில் யோசேப்புக்கு கனவில் தோன்றி, நீர் எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரயேல் நாட்டுக்குச் செல்லும். ஏனெனில் குழந்தையின் உயிரை பறிக்கத் தேடியவர்கள் இறந்து போனார்கள் என்றார். எனவே யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரயேல் நாட்டுக்கு வந்து சேர்ந்தார். ஆனால் யூதேயாவில் அர்கலா தன் தந்தைக்குப்பின் அரசாளுவதாக கேள்விப்பட்டு அங்கே போக அவர் அஞ்சினார். கனவில் எச்சரிக்கப்பட்டு கலிலேய பகுதிகளுக்கு புறப்பட்டுச் சென்றார். அங்கு அவர் நாசரேத்து எனப்படும் ஊருக்குச் சென்று அங்கு குடியிருந்தார். இவ்வாறு நசரேயன் என அழைக்கப்படுவார் என்று இறைவாக்கினர்கள் உரைத்தது நிறைவேறியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். யோசேப்புக்கு கனவில் வந்த கட்டளைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்திருக்கும். குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவோடிரவாக ஒரு புதிய அறிமுகமில்லாத நாட்டுக்கு தப்பி ஓட வேண்டும். பயம், நிச்சயமற்ற எதிர்காலம். ஆனால் அவர் தயங்கவில்லை. உடனடியாக கீழ்ப்படிந்தார். நம் வாழ்விலும் எதிர்பாராத திருப்பங்கள், கடினமான முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். கடவுளின் குரல் நமக்கு வழிகாட்டும் போது யோசேப்பைப் போல நாமும் உடனடியாக கீழ்ப்படிகிறோமா? அல்லது தயங்கி நிற்கிறோமா? இந்த வாசகம் கடவுளின் பாதுகாப்பையும் அவரது திட்டத்தின் மீதான யோசேப்பின் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் நமக்கு காட்டுகிறது. கடவுள் நம்முடைய பயணங்களிலும் நம்முடன் இருக்கிறார் என்பதை இது நினைவூட்டுகிறது. பயம் வரும்போது, நிச்சயமற்ற எதிர்காலம் நம்மை சூழ்ந்து கொள்ளும்போது யோசேப்பின் விசுவாசத்தை நாம் நினைவுகூர வேண்டும். ஆண்டவரே, யோசேப்பைப் போல நாங்களும் உம் குரலுக்குச் செவி கொடுத்து நம்பிக்கையுடன் உம் வழியில் நடக்க எங்களுக்கு துணிச்சலையும் விசுவாசத்தையும் தாரும். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.